அடுத்ததா நாம பார்க்க போற உயிரினம் பிரேசிலியன் வண்டரிங் ஸ்பைடர். இந்த ஒரு ஸ்பைடர் பாத்தீங்கன்னா அமேசான் காடுகள்ல அதிகமாவே இருக்கு. சாதாரண ஸ்பைடர்கள் மாதிரி இந்த ஸ்பைடர் பாத்தீங்கன்னா வலைகள்லாம் பின்னாது. இந்த ஸ்பைடருக்கு அதுக்காக தான் வண்டரிங் ஸ்பைடர்னு பேரே வந்தது. இந்த ஸ்பைடருக்கும் நஞ்சுத்தன்மைன்றது இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு மனிதனுக்கு நரம்பியல் பாதிப்பை உண்டாக்குற அளவுக்கு இந்த ஸ்பைடர் கிட்ட நஞ்சுத்தன்மை இருக்கு. அதுக்கு அடுத்ததா மூணாவதா பார்க்க போற உயிரினம் அமேசானியன் ஜியான் சென்டிபெட். இந்த ஒரு உயிரினம் பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு ஒரு சின்ன பூச்சி மாதிரி தான் இருக்கும். இந்த ஒரு பூச்சி பாக்குறதுக்கு ரொம்பவே சின்னதா ஒரு பூரான் மாதிரியான அமைப்புல தான் இருக்கும். ஆனா இந்த பூச்சியும் ஒரு மனிதர்களை கடிச்சதுக்கு அப்புறமா நேரம் போக போக கொல்லக்கூடிய அளவுக்கான விஷம்ன்றது இருக்கு. கிட்டத்தட்ட இந்த பூச்சியோட 30% விஷத்தால ஒரு மனிதர் கொல்லப்படலாம். அதுக்கு அடுத்ததா நாலாவதா நாம பார்க்க போற உயிரினம் புல்லட் அண்ட். இந்த எறும்புக்கு இந்த புல்லட் அண்ட்ன்ற பேரு வந்ததே இந்த எறும்பு கடிச்சா ஒரு புல்லட் பாயிற அளவுக்கான வலின்றது இருக்கும். கிட்டத்தட்ட அந்த வலி 24 மணி நேரம் வரைக்குமே நீடிக்கும். அங்க இருக்கக்கூடிய மக்கள் தூக்கம் வராம இருக்கிறதுக்காக இந்த ஒரு எறும்பை கடிக்க விட்டுப்பாங்களாம்.